வளர்ச்சி கூட்டத்தில் கடுமையான மோதல் வைத்தியர் அர்ஜுனாவிற்கும் கடற்தொழில் அமைச்சருக்கும் இடையே நடந்திருக்கிறது என்கின்ற விடயம்தான் இன்றைய பரபரப்பு செய்தியாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கடற்தொழில் அமைச்சரும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் ஊழலை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த சில கேள்விகளுக்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார் கடற்தொழில் அமைச்சர் என்பதை விட மிக சத்தமாக அல்லது மிக கோபமாக கடற்தொழில் அமைச்சர் பேசியிருக்கக்கூடிய விடயமும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்கு எதிர்வினை ஆற்றியிருக்கக்கூடிய களங்களும் இன்றைய பரபரப்பு செய்தியாக பார்க்கப்படுகின்றது. சமீப காலங்களாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் பல அதாவது சர்ச்சைக்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் மக்களுக்கான விடயங்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனாவுடைய பயணம் இருக்கிறது என்பதுதான் பெரும்பாலான மக்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு. அந்த ஆதரவின் அடிப்படையில் தொடர்ச்சியாக மக்கள் சார்ந்த விடயங்களை நேரம் கிடைக்கக்கூடிய இடங்களில் அல்லது களம் கிடைக்கக்கூடிய இடங்களில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படித்தான் இன்று வளர்ச்சியை மையப்படுத்திய கூட்டம், அந்த கூட்டத்திலே அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு எப்படி வளர்ச்சி நிலைகளை கொண்டு வருவது என்பதை மையப்படுத்தி ஆய்வு செய்வதற்கான களத்தோடு கடற்துறை அமைச்சரும் இன்னும் உயர் அதிகாரிகளும் அங்கு வீற்றிருக்கின்றார்கள். அங்கு பலவிதமான கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஊழலை மையப்படுத்திய சில கருத்துக்களை எடுத்து வைக்கின்றார். அதாவது இந்த நாட்டிலே ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோள். இரண்டாவது, அரசு சார்பில் ஒதுக்கப்படுகின்ற நிதி மக்களுக்கான களங்களை நோக்கி செல்கின்றதா அல்லது அது மக்களுக்கு செலவிடப்படுகின்றதா அல்லது திட்டமிட்டு மக்களுக்கு செலவிடப்படுவதாக காட்டப்பட்டு அதில் இருக்கக்கூடிய பணங்கள் ஊழல் களங்களாக மாறி அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலருடைய பாக்கெட்டுகளுக்கு அல்லது ஒரு சிலருடைய கைகளுக்கு அவைகள் செல்கிறதா? இதுதான் இன்றைய ஒரு பிரதான ஒரு கேள்வியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் இதற்கு கடற்தொழில் அமைச்சர் கருத்துக்களை பதிவிட வேண்டும். ஆனால் கடற்தொழில் அமைச்சர் முதலில் இருந்தே வைத்தியர் அர்ஜுனா அவர்களை எதிர்த்த கருத்துக்களையே பதிவிட்டுக் கொண்டிருந்தார். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பார்த்து நீங்கள் இந்த விளையாட்டுத்தனமான விடயங்களை குறித்து இந்த இடத்தில் பேசக்கூடாது, இது வளர்ச்சி கூட்டத்தை மையப்படுத்திய கூட்டம், நீங்கள் எதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தேவை வருமானம், உங்களுக்கு மக்களுடைய பெயர்களை மையப்படுத்தி உங்களை நீங்கள் வளப்படுத்தி கொள்ள வேண்டும், இதற்காகத்தான் நீங்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள் என்று கடற்தொழில் அமைச்சர் எடுத்து வைக்க அதற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் காட்டமான எதிர்வினையை ஆற்றியிருக்கிறார் என்பது இன்றைய களமாக இருக்கின்றது. உண்மையிலே கடற்தொழில் அமைச்சர் பேசிய விடயங்கள் சரியானதா? வைத்தியர் அர்ஜுனா கேட்ட கேள்விகள் சரியானதா? இவைகள் ஒரு பிரதானமான விவாதத்தை எழுப்புகின்றன. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய நாடாளுமன்றத்தை மையப்படுத்தி நடைபெறுகின்ற கூட்டத்திற்கு வருகின்றார், அல்லது அந்த குறிப்பிட்ட வடக்கு கிழக்கு பகுதியிலே நடைபெறுகின்ற விடயங்களை கவனிப்பதற்கான களத்தை இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எடுத்துக்கொண்டு வருகின்றார். அப்படி வருகின்ற பொழுது அரசு சார்பில் பெருவாரியான நிதி ஒதுக்கப்படுகின்றது. ஆனால் அந்த நிதியானது மக்களுக்கு போய் சேருகிறதா என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது பெரும்பாலான நேரங்களில் அது ஒரு எதிர்வினையை ஆற்றக்கூடிய களமாக இருக்கின்றது. அரசு ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதிகள், அந்த நிதிகள் மக்களை மையப்படுத்திய களத்திற்கு சென்றிருக்கிறதா என்கின்ற ஒரு விகிதாசாரத்தை பார்க்கின்ற பொழுது அதற்கான முடிவுகள் இல்லை. அப்பொழுது யாரோ ஒரு சிலர் அந்த அரசு நிதிகளை திருடிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது ஊழல் செய்து தங்களுடைய நிதிகளாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தனக்கு தெரிந்த விடயத்தை மையப்படுத்திய ஒரு கேள்வியை கேட்பதற்கான அதிகாரம் அவருக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று கேள்விகளை கேட்கின்றார். அப்படி கேள்விகளை கேட்கின்ற பொழுது கடற்தொழில் அமைச்சர், ஒரு அமைச்சர் என்ன பதிலை சொல்ல வேண்டும்? எங்களுடைய அரசு கண்டிப்பாக இந்த விடயங்களில் ஒரு நேர்மையான களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான முயற்சிகளை எடுப்போம். ஊழல் சம்பந்தமான எந்த குற்றச்சாட்டுகள் வந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களுடைய ஆட்சியின் தலைமை எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் இதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய குறைபாடுகளை குறிப்பிடுங்கள், நாங்கள் அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்பதை நாங்கள் கையில் எடுத்துக்கொண்டு நாங்கள் பயணித்து விடுவோம் என்ற ஒரு உத்தரவாதத்தை தான் ஒரு அமைச்சர் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கு வைத்தியர் அர்ஜுனா கேள்வி கேட்க ஆரம்பித்த மறு நிமிடத்திலிருந்து வைத்தியர் கடற்தொழில் அமைச்சருடைய முகம் கடுமையாக மாறுகிறது. அவருடைய முகம் ஒட்டுமொத்தமாக வேறொரு கோணத்தை நோக்கி திரும்புகின்றது. அவர் வைத்தியர் அர்ஜுனாவை பார்த்து சொல்கின்றார், நீங்கள் விளையாடி கொண்டிருக்கின்றீர்கள் இந்த இடத்தில், இது அதற்கான களம் அல்ல. உங்களுக்கு தேவை பணம், உங்களுடைய வருமானத்தை நீங்கள் பெருக்க வேண்டும், அதற்காக நீங்கள் வேறு ஏதாவது செய்து கொள்ளுங்கள், ஆனால் இந்த இடங்களில் உங்களுக்கு பேசுவதற்கு உரிமை இல்லை என்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். எப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பேசுவதற்கு உரிமை இல்லை என்ற கருத்தை பதிவிட முடியும் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இதற்கெல்லாம் பயப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னுடைய அதிகாரம் என்ன, தான் எதற்காக இந்த இடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றேன், தனக்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய பணி என்ன, அந்த பணியை நான் நிறைவேற்றுவதற்கான களத்தில் இருக்கிறேனா, இதை மிக தெளிவாக மனதில் வைத்திருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அமைச்சரின் எந்த மிரட்டலுக்கும் அவர் பயப்படவில்லை. துணிந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டார். அமைச்சரும் விடா கொண்டனாகவும் கொடா கொண்டனாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை நீடித்து கொண்டிருந்தது. மற்றவர்கள் இவர்கள் எப்பொழுது அந்த பேச்சை முடிப்பார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பை உருவாக்கக்கூடிய களமாக அமைந்திருந்தது என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இங்கு ஒரு விடயத்தை பார்க்க வேண்டியதிருக்கின்றன. தனிப்பட்ட மன வருத்தங்கள் அல்லது தனிப்பட்ட கருத்துக்களை எடுத்துக்கொண்டு மக்கள் விடயத்தில் ஒரு மோதல் களத்தை எடுப்பது என்பது சிறப்பானதா என்கின்ற கேள்விகளை பலர் வைக்கிறார்கள். நாமும் அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது, அந்த நடந்த சம்பவத்தை பார்க்கின்ற பொழுது ஏறக்குறைய நம் மனதிலும் அதுதான் கேள்வியாக எழும்புகின்றது. ஊழலை ஒழியுங்கள் என்று ஒருவர் கேட்கிறார் என்கின்ற பொழுது அதற்கு இவ்வளவு வேகமான எதிர்வினை ஆற்ற வேண்டிய களத்தை ஒரு அமைச்சர் எடுப்பதற்கு தேவையில்லை. அப்படி என்றால் வைத்தியர் எதை பேசினாலும் அதற்கு எதிரான ஒரு வினையை ஆற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கடற்தொழில் அமைச்சர் எடுத்திருக்கிறாரா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா தனக்கு எதிராக எடுத்து வைத்த கருத்துக்களை மனதிற்குள் வைத்துக் கொண்டு வைத்தியர் அர்ஜுனா என்ன சொன்னாலும் அதற்கு நாம் எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் கடற்தொழில் அமைச்சர் பயணிக்கிறாரா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. கடற்தொழில் அமைச்சருடைய செயல்பாடுகள் உகந்ததா உண்மையானதா என்கின்ற விவாதத்திற்குள் நாம் செல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒரு அவை நாகரிகம் என்கின்ற விடயத்தில் ஊழல் சார்ந்த ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கக்கூடிய சூழலில் அந்த ஊழல் சார்ந்த குற்றச்சாட்டிற்கான தீர்வை கொண்டு வருவதற்கான களத்தை ஒரு அமைச்சர் எடுப்பதுதான் மாண்பு. இன்றைய நேரத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் மக்களுக்கான கேள்விகளாக இருக்கிறது என்பது மட்டும் இங்கு வலுவான ஒரு கருத்தாக இருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.